சரித்திரத்தில் இன்று, அதாவது 1893ஆம் வருடம் வரைக்கும் இந்த அரசியல் எலெக்ஷன் இந்த இதுக்கெல்லாம் ஓட்டுப்பதிவுலாம் வந்து ஆண்கள் மட்டும்தான் ஓட்டு போடலாம்னு எல்லா காண்டினென்ட்லேயும் எல்லா கண்ட்ரீஸ்லேயும் ரூல் இருந்துச்சு. ஆனால் முதல் முறையாக 1893ஆம் ஆண்டு இதே நாள் நவம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கு நியூசிலாந்தில் பெண்களும் ஓட்டு போடலாம் அப்படின்னு சட்டத்தை கொண்டு வந்து பெண்கள் இந்த நாளில் ஓட்டு போட்டிருக்கிறாங்க முதல் முறையாக. சரித்திரத்தில் இன்று. அரசு வேலைக்காக மதம் மாறுவது பெரும் மோசடி அப்படின்னு தீர்ப்பு எங்கே வழங்கியிருக்கிறாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில். சம்பவம் வந்து என்னென்னா, புதுச்சேரி பாண்டிச்சேரியில் செல்வராணி அப்படின்னு வந்து ஒரு பெண் இருக்கிறாங்க. அவங்களுடைய அப்பா அம்மா, அதாவது வந்து அப்பா வந்து ஹிந்து அண்ட் அம்மா வந்து கிறிஸ்டியனுங்கிறாங்க. பட் அப்பா வந்து ஹிந்துலேருந்து கிறிஸ்டியனாக வேற மாறிட்டாராம். பட் இவங்க எல்லாருமே வந்து ஷெட்யூல் கேஸ்ட் வந்து இருக்காங்க. பட் இந்த பெண் வந்து அங்கே புதுச்சேரியில் அரசாங்க உத்தியோகம் எழுத்தாளர் ரைட்டர் ஜாப் வாங்கலாங்கிறதுக்காக இவங்க ஹைகோர்ட்டில் வந்து இந்த மாதிரி எங்கள் அப்பா மொதல் ஹிந்துவாக தான் இருந்தார், அதனால் வந்து எஸ்சி ஹிந்துன்னு எனக்கு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு கேட்டதுக்கு ஹைகோர்ட் அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சிருச்சான். அதனால் இவங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் இதை விசாரித்து, இங்கே பாருமா, நீங்கள் உங்கள் அப்பா மொதல் ஹிந்துவாக இருந்தார், உங்கள் அம்மா வந்து கிறிஸ்டியன், பட் அவர் வந்து கிறிஸ்டியனாக கன்வெர்ட் ஆகிட்டார், அண்ட் அவங்க ரெண்டு பேருமே உங்களை கிறிஸ்டியனாக தான் ஆக்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்துவாக வாழ்ந்ததாக எந்த இடத்துலையுமே சொல்லப்படலை, இல்லை எந்த இடத்துலையும் வந்து ஒரு பப்ளிக் மீட்டிங்லையும் எங்கேயும் சொல்லலை. ஸோ கவர்மெண்ட் அஃபிஷியலாக எதுவும் பண்ணாதனால உங்களுக்கு நாங்கள் வந்து ஹிந்து எஸ்சின்னு கொடுக்க மாட்டோம், so you are Christian SC தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால் அவங்க கடைசியாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இப்படி ஒரு அரசு வேலைக்காக மதங்கள்லாம் மாறுறது வந்து ஒரு மிகப்பெரிய குற்றம் அண்டு மோசடி அப்படின்னு தீர்ப்பை வழங்கிட்டாங்க. பாவம். சென்னையில் கல்லூரி மாணவர்கள் மோதல், கடந்த 10 ஆண்டுகளில் 231 வழக்குகள். ஆமாங்க, நம்ம சின்ன வயசுலேருந்தே படங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டு காலேஜஸ் அடிச்சுக்குவாங்க, காதல் தேசம் படத்துலலாம் பச்சை பழம் இப்படிலாம் வந்து சண்டை போட்டுக்குவாங்க, அப்பாஸ் வினித் இந்த மாதிரி இதெல்லாம். அண்ட் சமீபத்தில் இந்த அட்டகத்தி படத்துலலாம் கூட நம்ம பார்த்துருப்போம், இந்த ரூட்டு தலை பஸ்ஸில் அவங்க தான் வந்து பாதுகாத்து கூட்டு போவாங்க எல்லா மாணவர்களையும். அப்புறமா வந்து அதுலேயே ஒரு பாட்டு வரும், யாராக இருந்தால் நமக்கு என்ன பயமா, நாம் இப்படித்தானே வாழ்ந்து வரோம் பச்சை பாசு சுயமா. ஸோ அந்த பாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா பச்சையப்பா காலேஜ் அந்த இதை தான் மீன் பண்ணுறாங்க. இங்கே இந்த வழக்குலேயும் வந்து என்ன வந்திருக்குன்னா, இது பச்சையப்பா காலேஜுக்கும் இந்த மாநில காலேஜுன்னு ஒன்று, இந்த ரெண்டு காலேஜுக்கு இடையே தான் வந்து நிறைய சண்டைகள் நடைபெறுதான். சமீபத்தில் திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து வர ஒரு சுந்தர்னு ஒரு மாணவரை ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு இந்த பச்சையப்பா, அவர் மாநில காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, அவர் இந்த பச்சையப்பா காலேஜ் பசங்க வந்து அடிச்சிட்டாங்க. அதனால் அவர் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகும்போது உயிரிழந்திருக்கிறாரு. அதனால் வழக்கு பதிஞ்சிருக்கிறாங்க. இந்த 231 வழக்கில் 33 வழக்குகள் ரயில்வே போலீஸாரால் பதிஞ்சிருக்கிறாங்களாம். அப்போ எவ்வளோ இது சண்டைகள் வந்து ரயில்வே ஏரியாவில் வந்து நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் அந்த ஜட்ஜு என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த ரெண்டு காலேஜில் நிறையா காலேஜஸ் இன்வால்வ் ஆகிறாங்க. மெயினாக இந்த பச்சையப்பான் மாநில கல்லூரி, இந்த ரெண்டு காலேஜுடைய முதல்வர்கள் பிரின்சிபல்ஸை வந்து கூப்பிட்டு அங்கே போய் முதல்ல வந்து நீங்கள் அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், மாணவர்கள் இப்போல்லாம் சண்டை வர்றது வந்து படிக்கிறதுக்கு, ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு, நட்பாக இருக்கிறதுக்கு, இப்படி சண்டை போடாமல் சொல்லுங்கள். அண்ட் ஆல்சோ உங்கள் மேலேயும் நாங்கள் கேஸ் வந்து ஃபைல் ரிஜிஸ்டர் பண்ணுறோம், ஏன்னா நீங்களும் குற்றவாளிகள் தான் உங்கள் மாணவர்களை சரியாக பார்க்காததுனால அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து கேஸ் வந்து ஃபைல் ரிஜிஸ்டர் பண்ணி அமுச்சு விட்ருக்குறாங்க. எனிவே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இங்கே காலேஜுக்கு நம்ம போகிறதே வந்து நல்லா படிக்கிறதுக்கும் அண்டு நல்ல ஒரு sports ஆக்டிவிட்டீஸில் இது பண்ணுறதும் அண்டு நிறைய நண்பர்கள் மூலமாக கிவ் அப்லாம் என்னங்கிறத கற்றுக்கிட்டு லைஃப் லாங் அந்த நண்பர்களோட தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ பட் சம்டைம்ஸ் ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சண்டை போடுறதுனால எவ்வளோ பெரிய இஷ்யூ வருது, எல்லாருக்கும் கெட்ட பேர் ஆகுது. அதை நம்ம இக்னோர் பண்ணிக்கிட்டால் நல்லது. Have a happy college life. Israel ஹிஸ்புல்லாக்குரிய போர் நிறுத்தம், சந்தோஷமான செய்தியாக இருக்குது. பட் இது வந்து பெர்மனண்ட் கிடையாது. ஒரு 60 நாளுக்கு வந்து போர் நிறுத்தம் வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலி வந்து காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இது வந்துச்சு. காசாவில் இருக்கிற ஹமாஸுக்கு வந்து இவங்க ஆதரவாக சொல்லி லெபனனுடைய ஹிஸ்புல்லா வந்தாங்க, ஈரான் வந்தாங்க. இப்போ இந்த லெபனனுடைய ஹிஸ்புல்லா கூட அந்த பயங்கரவாதிகள் கூட மட்டும்தான் இந்த இஸ்ரேல் இது படையினர் வந்து இந்த போர் நிறுத்தம் அறிவிச்சிருக்கிறாங்க. பட் ஹமாஸ் கூட இருக்கிற போர்லாம் அப்படியே தான் கண்டினியூ ஆகிட்டு இருக்குதான். அண்ட் இந்த போர் நிறுத்தத்துக்கு வந்து நடுவில் மீடியேட்டராக வந்து வேலை பார்த்தது வந்து யாருன்னா ஐநாவும் யூரோப்பும் அண்டு நம்மளுடைய அமெரிக்காவும் வேலை பார்த்துருக்காங்க. அண்ட் இது வந்து ட்ரம்ப்புடைய முதல் வெற்றின்னு வேற சொல்கிறாங்க. But whatever it is, but இந்த போரால் லெபனனில் வந்து 3700 பேர் இறந்துருக்காங்க சோஃபர். அண்ட் இஸ்ரேலில் 130 பேர் இறந்துருக்குறாங்க. இதில் சில இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க ரூல்ஸ்லாம், யாரும் இந்த 60 நாளில் வந்து யாரும் யாரையும் தாக்கிக்க கூடாது. அண்ட் ஒருவேளை வந்து இந்த ஹிஸ்புல்லாவுடைய பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துனாங்கன்னா பதிலுக்கு நாங்கள் வந்து இஸ்ரேல் படையினர் வந்து தாக்குதல் நடத்துவோம்னு சொன்னதை எதிர்த்தரப்பினர் வந்து ஏற்றுக்க மாட்டாங்களா? என்னங்க இது, அவங்க பண்ணாமல் இருங்க முதல்ல. மல்யுத்த போட்டிகளில் விளையாட பஜ்ரங் புனியாவிற்கு 4 ஆண்டு தடை. இதை யார் கொடுத்துருக்காங்கன்னா நடா, நேஷனல் ஆன்டிடோப் ஏஜென்சி, தேசிய போதை தடுப்பு வாரியம். ஸோ அவங்க என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னா, அவர்கிட்ட பிளட் சாம்பிள் கேட்டோம், பட் அவர் கொடுக்கவே இல்லை, இந்த ஸ்டெராய்டை தான் எடுத்துருக்கிறான்னு செக் பண்ணுறதுக்கு, அதனால தான் இந்த தடையை கொடுவோம். பட் பஜ்ரங் புனியா அவர் வந்து நம்ம நாட்டுக்காக 2020 டோக்கியோ ஒலிம்பிக்கில் வந்து வெண்கல பதக்கம் வென்று கொடுத்துருக்கிறாரு, பத்மஸ்ரீ அவார்ட் வின் பண்ணவர். அவருக்கு போய் இப்படி நம்ம தடை விதிக்கலாமா? அதுவே யோசிக்க வேண்டிய விஷயம். பட் அந்த சைடில் இருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம பஜ்ரங் புனியா சைட்லேருந்து this is all politics. இந்த மல்யுத்த சம்மேளனத்துடைய முன்னாள் தலைவரும் bjpயுடைய எம்பியுமான பிரிஜ் பூஷன் சரண் சிங் அவர் மேலே நிறைய பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்குது, அவர் வீராங்கனைகள் கூட வந்து நிறைய தவறான முறை பாலியல் அத்துமீறல் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீரர்கள் எல்லாமே வந்து ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அதில் வந்து இந்த பஜ்ரங் புனியாவும் ஒருத்தராக இருந்தார். அண்ட் ஆல்சோ அவர் காங்கிரஸில் வேறு சேர்ந்துருந்தார். ஸோ அதனால் இது பாலிடிக்ஸாக வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பஜ்ரங் புனியாவே என்ன சொல்கிறாருன்னா, நாளைக்கே நான் வந்து bjpயில் ஜாயின் பண்ணேன்னா இந்த தடையெல்லாம் தூக்கிடுவாங்க, ஸோ பார்த்துக்கோங்க நம்ம நாடு எப்படி இருக்குன்னு.
தயவு செஞ்சு அவர் நம்ம நாட்டுக்காக ஒரு ஒலிம்பிக் மெடல் அடித்து கொடுத்தவர், அவரை போட்டு இப்படி பாடாப்படுத்தாதீங்க. அதெல்லாம் ஒரு நல்ல சிட்டிசன், அவர் வந்து குட் சோல், அதை ஒழுங்காக ஹேண்டில் பண்ணுவோமே. அகைன் சபரிமலை ஐயப்பன் சாமி கோவிலில் ஒரு கான்ட்ரவர்சியல் பிரச்சனை வந்து உருவாகியிருக்கு. ஏற்கனவே வந்து பெண்கள் உள்ளே போகலாமா வரக்கூடாதா அப்படிங்கிற கான்ட்ரவர்சி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. அண்ட் சமீபத்தில் ஒரு பாடகி இசைவாணிங்கிறவங்க வந்து I am sorry ஐயப்பான்னு பாடி ஒரு கான்ட்ரவர்சியல் சாங் பாடி மாட்டினாங்க. ஸோ அவங்க பாடினது வந்து டெஃபினட்டாக தவறு தான், அதுக்கு வந்து சட்டம் தன் கடமையை செய்யும். இப்போ என்ன பிரச்சனை சபரிமலை கோயிலில் வந்திருக்குன்னா, அங்கே அந்த 18 படி இருக்குங்களே, அதில் பக்தர்கள் வந்து ஏறி போவாங்களாம். அவங்க வந்து அந்த ஏறி மட்டும்தான் போக முடியுமா, இறங்கும் போது கூட வேற வழியாக இறங்கிடுவாங்களா, அந்த ஏறின படிக்கட்டு வழியாகவே இறங்க முடியாதான். அந்த கோவிலில் இருக்கிற ஒரு முக்கியமான நிர்வாகிகள் மட்டும்தான் அந்த படிக்கட்டில் வந்து அது இறங்கி வரணுமா, அதுவும் வந்து பின்வழியாக இறங்கி, அதாவது திரும்பி பார்த்துக்கிட்டு இறங்கி வருவாங்களாம். ஸோ இப்படி பல புனிதமான சம்பிரதாயங்கள்லாம் அந்த கோவிலில் இருக்குது. So coming to the matter, இப்போ இங்கே இந்த பக்தர்கள் வந்து அந்த 18 படியில் ஏறுறதுக்கு உதவியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கே நிறைய காவல்துறையினரை அங்கே போடுவாங்களாம் வேலைக்கு. ஸோ அதில் அது ஷிஃப்ட் பேசிஸில் இருக்குமா, ஒரு நாளைக்கு ஒரு 20 பேர் இருக்காங்கன்னா இன்னொரு நாள் வேறு ஒரு 20 பேர் இருப்பாங்க. இவங்க என்ன தவறு பண்ணிட்டாங்கன்னா, ஒரு நாள் போன ஒரு 23 காவல்துறையினர் அந்த டியூட்டி முடிஞ்ச பிறகு கோவில் சாத்துற நேரத்தில் அந்த 23 பேரும் அந்த 18 படிக்கட்டில் நின்று ஃபோட்டோ ஷூட் பண்ணி ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அதை யாரோ ஒருத்தர் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணவே அது வந்து பெரிய பூதகரமாக வெடிச்சிருச்சு. இப்போ ஒரு பெரிய கான்ட்ரவர்சி பிரச்சனை. ஸோ அதனால் அந்த மேலே இருக்கிறவங்க வந்து மேலே அஃபிஷியல்ஸ் வந்து அந்த 23 பேரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்து அதுக்கப்புறமா வந்து நல்லொழுக்க பயிற்சி, அதுக்கெல்லாம் நன்னடத்தை பயிற்சி அதுக்கு வேறு அனுப்பிச்சிருக்கிறாங்க. வடகிழக்கு பருவமழை வங்கக்கடலை காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி இருக்கிறனால இந்த டெல்டா மாவட்டங்களில், இந்த திருவாரூர், தஞ்சாவூர், இந்த டெல்டா மாவட்டங்களில் 52,500 ஏக்கர் சம்பா நெற்பயிர்கள் நாசமாகிடுச்சு. பெருத்த நஷ்டம் எல்லா விவசாயிகளுக்கும். எனது தயவு செஞ்சு கவர்மெண்ட் தான் அவங்களுக்கு ஒரு நல்ல நஷ்ட ஈடு கொடுத்து அவங்கள நல்லா மோட்டிவேட் பண்ணி கொண்டு வரணும். ஓகே, இது சோஷியல் மீடியா ரிலேட்டட் மேட்டர்ஸ் நிறையா வருது. வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டா, ட்விட்டரு, ஃபேஸ்புக் டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் நிறையா போடுறாங்க, மீம்ஸ் எல்லாமே. வாட்ஸ்அப்பில் வந்து மீமு, அங்கே அந்த புரோக்கர் கேட்குறாரு, உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆக போகிறத பார்த்தா உங்கள் பையன் சந்தோஷமாக இருக்கிறத விட நீங்கள் அப்பா தகப்பனா நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த தகப்பன் என்ன சொல்கிறான்னா, இல்லைங்க கல்யாண கேசட்டெல்லாம் வந்து வாங்கி பல கோடிக்கு வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்களாம் இந்த ஓடிடி நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாம். ஸோ அதுக்காக தான் நம்ம பையனுடைய கல்யாண கேசட்டையும் அப்படியே கொடுத்து கொஞ்சம் பணம் சம்பாதிக்கலாமேன்னு. பார்த்தீங்களா, விளையாட்டு பொருளாக ஆக்கிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார்? இந்த நெட்ஃப்ளிக்ஸு வேணுங்களது தான். ஏண்டா ஊரில் அங்கே 1008 நல்ல நல்ல படங்கள் இருக்குது. இந்த நயன்தாரா, விக்னேஷ் சிவனு, நாகச்சைத்தன்யா, சோபிதா இவங்க கல்யாணத்தெல்லாம் தான் பார்க்கணுன்னு எது அதை யூடியூப்பில் போட்டால் எல்லோரும் பார்க்க போகிறோம்.
ஏன்டா இப்படி வந்து இருக்கிற கலைநயத்தையே வந்து கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துறீங்களா? மொத மொத பாவமாக உள்ள நுழைஞ்சானுங்க இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்லாம். இண்டிபெண்ட் ஃபிலிம்ஸ்க்காக தான் நாங்கள் உருவாகி வரோம், சின்ன படங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் உள்ளே வரோம். நெட்ஃப்ளிக்ஸ்லாம் வந்து ஒரு 15 வருடங்களுக்கு முன்னாடி அவனுடைய நெட்வொர்க்கு கீழே அவ்வளோ கேவலமாக இருந்துச்சு. இப்போ அவன் பாட்டுக்கு பில்லியன் கணக்கில் சம்பாரிச்சுட்டு அவன் வந்து அந்த கார்ப்பரேட் மாதிரி பெரிய பட அதிபர்களோடு சேர்ந்து கையை கோத்துக்கிட்டு இப்படி இஷ்டத்துக்கு ஆட்டம் போட்டுட்டு உங்களுக்குலாம் இருக்குடா ஒரு நாள் வச்சு செய்கிறோம் பாருங்க. அதுக்கு கீழேயே வந்து இந்த இன்ஸ்டாவில் இந்த சித்தார்த் அதித்தி அவங்க வந்து ஒரு அவங்களுடைய வெட்டிங் ஃபோட்டோ, அவனுக்கு இப்போ தானே சமீபத்தில் தெலுங்கானாவில் கல்யாணம் ஆச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா அந்த பயப்பிள்ளைங்க அங்கே போய் ராஜஸ்தானில் வர இன்னொரு முறை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கடுப்பாக ஏதோ ஃபஸ்ட் டைம் என்னமோ கல்யாணம் பண்ணுற மாதிரி தான். அந்த சித்தார்த்து பயப்புள்ள ஏற்கனவே ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி அதை கொஞ்சம் நாள்ல டிவோர்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா இது இதுன்னு இவனுங்க தொல்லை வர வர ஓவர் விளம்பரமாக இருக்கிறானுங்க. அண்டு இது ஃபேஸ்புக்கில் வந்திருக்கிற போஸ்ட்டு ரொம்ப நக்கல் கலந்ததாக இருந்துச்சு. அது சின்ன கவுண்டர் இது வந்து மாதிரி இருந்துச்சு. சின்ன கவுண்டர் பேசுகிற மாதிரி, தம்பி உன் கண்ணுக்கு அழகாக தெரிகிற இந்த மயிலிறகு மயில் கண்ணுக்கு மயிராக தான் தெரியும். திமிரு பிடிச்சவங்க எவனோ இந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஆமாங்க, மயிலுடைய அந்த மயிலிறகு மயிலுக்கு மயிறு தானே. அண்டு ட்விட்டரில் வந்திருக்கிற போஸ்ட் வந்து என்னென்னா, பரம ரகசியம் அப்படின்னு. பரம ரகசியம் என்பது மறக்காமல் இருக்க எல்லோருக்கிட்டையும் சொல்லி வைப்பதான். அப்போ அது ரகசியமே இல்லை, சீக்ரெட்டே இல்லாமல் போயிடுவேன். ஆனால் நம்ம கேங்லேயே எல்லாருமே நம்ம இருப்போம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஒவ்வொரு ஃப்ரெண்டுக்கிட்ட தனித்தனியாக நம்ம சொல்லி வைப்போம், மச்சான் இதை நான் யார்கிட்டையுமே ஷேர் பண்ணவே இல்லைடா, ஏன்னா சீக்ரெட்டான மேட்டரா அப்படின்னு எல்லார்கிட்டையுமே அதை தனித்தனியாக சொல்லி வச்சுருந்துருப்போம். அதுதான் பரம ரகசியமாக ஃபன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அதில் வந்து அந்த வடிவேலு அந்த இது உங்களை வந்து அடிச்சும் கேட்பாங்க, உதச்சும் கேட்பாங்க, ஆனால் நான் என்ன சொன்னங்கிறத சொல்லிடாதீங்க அப்படிங்கிறத வச்சு ட்ரோல் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நைஸ். நம்மளுடைய வாழ்க்கையில் ஃபன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படியே அதுக்கு பக்கத்து பேஜ்லேயே வந்து சீமானுடைய ஃபோட்டோவையும் காளியம்மாவுடைய ஃபோட்டோவையும் போட்டு இந்த மாவீரர் தினத்தில் எல்லோரும் பேசியிருக்கிறாங்க போல். அதில் சீமான் ஐயா மூஞ்சியை பார்க்கணுமே, பார்க்குறது அவ்வளோதான் நம்மளும் முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்னு இந்த கோயம்புத்தூர் பாஷையில் அந்த ஒரு இது இருக்கும்ல வாய்ஸ், அந்த ஃபன்னி வாய்ஸு, அதை போட்டு கிண்டல் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த நாம் தமிழர் கட்சியுடைய மாநில மகளிர் ஒருங்கிணைப்பு உடைய இது தலைவர் செயலாளர் அவர் வந்து அந்த காளியம்மா வந்து மேடையில் அவங்க பாட்டுக்கு பேசுகிற பேச்சில் உண்மையை உளறிட்டாங்க. எங்கள் அண்ணன் எங்கள் தலைவர் நம்மளுடைய சீமான் 10 நிமிஷம் நம்மளுடைய பிரபாகரன் ஐயாவை சந்திச்சிருந்தாலும் அதில் நிறைய அவர் கற்றுக்கிட்டாருன்னு. அவ்வளோதான், சீமான் மூஞ்சி ஈ ஆடாமல் போச்சு. அது என்னது அது, அவ்வளோதான் நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்னு. பட் அந்த இடத்துலையும் நம்ம சீமான் ஐயா அதே இது மாதிரி இன்னொரு கோயம்புத்தூர் டைலாக் இருக்குமே, இருங்க பாய் இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து காளியம்மா தவறாக சொல்லிட்டாங்க. நானும் தலைவரும் எவ்வளோ நேரம் சந்திச்சதுங்கிறது வந்து எனக்கும் தலைவருக்கும் இன்னும் பல பெருந்தலைவர்களுக்கு மட்டும்தான் தெரியும், போராளிகளுக்கு மட்டும்தான் தெரியும். அதில் சில போராளிகள் இறந்து போயிட்டாங்க, சில போராளிகள் இருக்கிறாங்க, ஆனால் அவங்க சொல்லக்கூடாதுன்னு அப்படியே மைண்ட்லேயே வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு அவர் எப்பயும் போல் ஆஸ் யூஸ்வல் வந்து அடித்து விடுறாரு இஷ்டத்துக்கு. ஆனால் அவருடைய கட்ஸை பாராட்டணுங்க. எவ்வளோ இதாக வந்து எவ்வளோ இப்போ திட்டு எவ்வளோ ட்ரோல் ஆனாலும் அவர் பாட்டுக்கு தினம் தினம் புதுசு புதுசாக ஏதாவது கதை சொல்லிக்கிட்டே தான் இருக்குது. அவர் தலைவரை பார்த்தப்ப அவங்க தலைவர் வந்து இவர்கிட்ட சொன்னாராம். இப்போ தலைவர்கிட்ட இவர் கேட்டாராம் முதல்ல, நான் என்ன தான் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு தலைவர் பிரபாகரன் வந்து சொன்னாராம், இந்த மாதிரி நீ போ, உன் தாயகத்துக்கு போ, அங்கே இறங்கு, அங்கே இறங்கின உடனே உனக்கு தெரியும் அதை செய்யணும். அதே மாதிரி தலைவர் பிரபாகரனை பார்த்துட்டு இவர் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு வந்து இறங்கினாராம். இறங்கினோடனே இவருக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சான், அதை வந்து இப்போ வந்து செஞ்சிட்ருக்கிறாராம். சரிங்க, அது என்ன விஷயங்க, அது என்னங்க செஞ்சிட்ருக்கீங்கன்னா அதை நான் சொல்ல மாட்டேன். இதுவும் அந்த வடிவேல் கதை மாதிரி தான் இருக்குது. அடிச்சும் கேட்பாங்க, உதச்சும் கேட்பாங்க, ஆனால் சொல்ல மாட்டேன். அவ்வளோதான் நம்மளை முடிச்சு விட்டாங்க போங்க. சீமான் ஐயா முடிச்சு விட்டானுங்க, கிளம்புங்க. ஏ ட்ராஜிக் இன்சிடென்ட், துரதிருஷ்ட சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னா, ஓஎம்ஆரில் மகாபலிபுரம் பக்கத்தில் பண்டிதமேடுன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் பெண்கள் எல்லாரும் அவங்களுடைய கால்நடைகள் ஆடு மாடுலாம் வயக்காட்டில் வந்து மேய்க்க விட்டுட்டு அந்த ரோட்டோரமாக தான் உட்காந்துருப்பாங்களாம். பட் ஓஎம்ஆர் வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு ரோடு, ஈசிஆர் மாதிரியே தான். ஸோ நேற்று சம்பவத்தன்னைக்கு அதே மாதிரி ஓஎம்ஆர் ரோட்டோரமாக தான் உட்காந்துருந்துருக்குறாங்க. அப்போ இந்த பையனூரில் வந்து ஜப்பான் சிட்டியில் சாய் யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்கும். அங்கேருந்து 4 மாணவர்கள் வண்டி எடுத்துகிட்டு மகாபலிபுரம் போகலான்னு வேகமாக வந்திருக்கானுங்க. ஒரு ஃபஸ்ட் இயர் பையன், 19 வயசு உள்ள பையன் தான் வண்டியை ஓட்டியிருக்கான் போல. அவன் நிலை தடி மாதிரி இந்த உட்காந்துருந்த 5 பெண்கள் மீது நேராக கொண்டு போய் விட்டான். அது எவ்வளோ வேகமாக ஓட்டிகிட்டு வந்தான்னு தெரில. ஸ்பாட்லேயே 5 பேர் வந்து இறந்துருக்குறாங்க. உடனே மக்கள் எல்லாம் கூடி அந்த 4 பேரை துரத்தன, 2 பேர் எங்கேயோ ஓடி போயிட்டானுங்க. மீதி 2 பசங்களை பிடிச்சி செம்ம தர்மடி அடிச்சிருக்கிறாங்க. உடனே காவல்துறையினர் அங்கேருந்து வந்து அந்த 2 பசங்களையும் மீட்டு அவனுங்களை காருக்குள்ளே உட்கார வச்சுட்டு பஞ்சாயத்து பண்ணலான்னா மக்கள் உடனே வந்து சாலை மறியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். இதனால் போக்குவரத்து அந்த இடத்துல தடை இதாக இருக்குது. ஸோ அண்டு இது மாதிரி நஷ்ட ஈடாவது கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறாங்க பொதுமக்கள். கடைசியாக கவர்மெண்ட் வந்து அந்த ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் வந்து 2 லட்ச ரூபா நஷ்ட ஈடு கொடுப்போம்னு வேறு சொல்லியிருக்காங்க. What ever it is, உயிர் போயிடுச்சு. பட் இந்த ஈசிஆர் அண்ட் ஓஎம்ஆர் ரொம்ப டேஞ்சராக இருக்குது. நம்ம வண்டி ஓட்டுறவங்க நீங்கள் சீரியஸாக சொல்கிறாங்க, அதை மைண்ட்லேயே வைக்க மாட்றாங்க. I think எல்லாருமே 120க்கு மேலே தான் சர்ரு சர்ருன்னு போயிட்டுருக்குறாங்க. தினம் தினம் ஆக்சிடென்ட் நடக்குது. ப்ளீஸ்.